வணக்கம் ரோவலே. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு நான் தான் வீடியோ, நான் தான் சகல இதுவும் நான் தான். இதில் ஒன்பது கோழி இருக்குது, ஒன்பது கோழி இருக்குது. வணக்கம் ராவலே. இதில் வந்து அஞ்சு நிற்கிது. ஓகே, இதில் வந்து ஆறு இருக்குது. அப்போ மொத்தமாக இருபது. ஓகே தானே? நான் கொண்டு போய் இந்த உதவித்திட்டம் எல்லாம் முடிச்சுட்டு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் ராவலே. இப்போ வந்து கோழியெல்லாம் மாடி விட்டுட்டேன், விட்டாச்சு, வெளிக்கிட போகிறேன். வணக்கம் ராவலே. இந்த உதவி திட்டம் வரேன்னு சொன்னால் பிரான்ஸில் இருக்கிற சுரேஷ்ன்ற அண்ணா ஒரு ஆள் தான். அண்ணா இல்லை, எனக்கு ஒரு மச்சான் முறைதான் அவர். அண்ணா அண்ணான்னு சொல்லி பழகி போச்சு. நன்றி சுரேஷ் அண்ணா. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இருபது கோழியும் கூடும் கொடுத்துருக்கு. மற்ற அவாக்கு அந்த சின்ன பிள்ளை அவ கார் மற்ற வீடியோ நான் போட்டு விட்றேன் உங்களுக்கு. இன்னும் ஒரு நான் சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போக போகிறேன். என்னென்னு சொன்னால் இவாக்கு வந்து அந்த அந்த ஆன்லைன் பிஸ்னஸுக்கு வந்து எனக்கு அந்த இது அது கிடைக்கலையா, அவர் தெரியும் தெரியலையா, அவனோட ஒரு சின்ன கவலையை வாக்கு. இப்போ நான் ஒரு கதையை ஒன்று சொல்லிட்டு போக போகிறேன். இந்த யூடியூப் சேனலில் வந்து எப்போ ஒரு வருமானம் எனக்கு நல்ல ஒரு இதாக வரவழைக்கிறதோ இவாக்கு நான் அந்த ஆன்லைன் பிஸ்னஸுக்கு நான் உதவி செய்கிறேன். உதவி நானே நானே செய்வேன் என்ற இதால். தங்கா செய்வேன், மாமா உதவி பெற்று தருவேன், நான் தருவேனா அது நான் பெற்றுக் கொடுப்பேன். இது வந்து குறை இருக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் அவையிலும் வந்து இந்த விஷயத்துக்கு இதுக்கு தந்தபடியாக நாங்கள் அவையிலேருந்து இது பண்ணல. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் என்னோட கதைச்சாக்கள் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து இப்போ அவக்காண்டு லோஸ் ஆகிடும், கொடுக்குறது ஒரு பிரியோசனம் இல்லாமல் போயிடும்னு சொல்லி ஒரு சில அண்ணாக்கள் கவலை இதாக கருத்து வச்சபடியாக தான் நான் இந்த கோழிக்கு ஓமன்றேன். காசு கன நாள் வந்துடுது. ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல் இந்த கோழி கூடுக்கும் கோழிக்கு உரிய காசு வந்துடுது. அவாக்கு அந்த குட்டி காருக்குரிய காசு வேறு இல்லை. அப்போ அதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன்னா அவாக்கு அந்த கார் இதாண்டோன்னு சொல்லி அந்த கார் இருக்கா ரிமோட்லேயே ஒரு காப்பி இருக்கா, இதில் வரதுக்கு இருக்கா கொண்டு சொல்ல. மற்றது கோழியை காட்டுறோம் பாருங்க. இருபது கோழி இருக்குது. ஒரு முப்பது நாற்பது நாளையால் முட்டை எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் வேண்டி இருக்குது. எல்லாம் பெரிய கோழி எல்லாம் வேண்டி இருக்குது. மூன்று மாதமா மூன்று மாத கோழி. ஓகே, இவாக்கு இந்த கார் கார் வேண்டுறக்காண்டு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணினான், அதுவும் கிடைச்சிட்டுது. சரி, அப்படி ஒரு ஓடிக்கொண்டு போங்க நீங்கள். அங்கே அந்த எம்மில் அமர்த்தி இருக்கிறீர்கள், அதான் நான் அடிக்கணும். வா, இதில் நீ ஆ இதில் நிற்கி.